வயல்காட்டிலும் களத்து மேட்டிலும் உழவனுக்கு உறுதுணையாக இருக்கும் காளை மாடுகளுக்கும் குடும்பத்தின் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் பசுக்களுக்கும் நன்றி தெரிவித்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. கால்நடை வளர்ப்பு விவசாயம் எந்திரமயமாகிவிட்டதாலும் விளைநிலங்கள் வீட்டு மனைகளாக மாறி வருவதாலும் கால்நடைகளை வளர்க்கும் பழக்கம் மக்களிடையே குறைந்துவிட்டது. இந்த நிலையில் நேற்று திருமருகல் ஒன்றிய பகுதிகள் முழுவதும் பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திட்டச்சேரியில் கால்நடைகளுக்கான மாட்டுப் பொங்கலும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அப்போது மாடுகளை குளிப்பாட்டி பொட்டு வைத்து கயிறு மாற்றி வண்ணம் பூசி நெட்டி உள்ளிட்ட மலர் மாலை அணிவித்து சலங்கை பூட்டி அலங்கரித்தனர். பின்னர் மாடுகளை மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்து சென்றனர். மேலும் மாட்டுக் கொட்டகை அருகே பந்தல் போட்டு கரும்புகள் கட்டி புதிய மண்பானையில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என கோஷமிட்டு உற்சாகமாக கொண்டாடினர். பின்னர் மாடுகளுக்கு பூஜைகளை தொடர்ந்து மாடுகள் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டு மாடுகளுக்கு மஞ்சள் நீர் தெளித்து சாம்பிராணி போட்டு வணங்கினர். பின்னர் மாடுகளை ஊர்வலமாக கொண்டு சென்று தங்கள் வீட்டு வாசலில் உலக்கை போட்டு ஆரத்தி எடுத்து மகிழ்ந்தனர். அதேபோல் திருமருகல் ஒன்றிய பகுதிகள் முழுவதும் உழவர்களின் தோழனான கால்நடைகளுக்கு நன்றியை தெரிவிக்கும் வகையில் மாட்டுப் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.